துவங்க இருப்பதால் முதல் ஆட்டத்தினை துவக்கி வைக்க சி துரை பிஎஸ்சி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இதோ மைதானத்திற்குள்.
போங்கடா, அங்கேயே போயிருங்கடா.
ஸோ நம்மளோட நெக்ஸ்ட்டு டோர்னமெண்ட் மரமடிக்கு நியரில் இருக்க VANNIYANVIDUTHY tournament. So Satish அண்ணன் அவங்க ஊர் பசங்க எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற டோர்னமெண்ட்டு. ஸோ நம்மளை இன்வைட் பண்ண கமிட்டி அண்ட் சதீஷ் அண்ணன், குமரேஷ் அண்ணன் எல்லாருக்குமே நன்றி. ஸோ இந்த மேட்சை பற்றியும் இந்த டோர்னமெண்ட்டை பற்றியும் நிறையா டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ டோர்னமெண்ட்டோட டேட்டு, ப்ரைஸ் அதோட சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருங்கண்ணா.
மேட்ச் பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு நடக்கும். முதல் பரிசு நாற்பது, அடுத்து முப்பது, மூணாவது பரிசு இருபதாயிரம், நாலாவது பரிசு பதினஞ்சு, அஞ்சாவது பரிசு பத்தாயிரம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
பதினாறு டீமு.
பதினாறு டீம், ரெண்டு ரவுண்டு கட் பண்ணால் ப்ரைஸ் அந்த மாதிரி தானேண்ணா?
ரெண்டு ரவுண்ட் கட் பண்ணால் குவார்டர் வரும்.
Okay okay. So அதே மாதிரி மூணு நாள் முதல்,
முதல் நாள் எட்டு டீமு, அடுத்த நாள் எட்டு, மூணாவது நாள் வந்து குவார்டர் செமி ஃபைனல்.
அடுத்த நாள் எட்டு, ஓகே, கடைசி நாள் ப்ரைஸோட கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு பிளானு.
ஆமாம்,
ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு டூ வீக்கு முன்னாடியே நம்ம டோர்னமெண்ட் நடத்துகிறதா இருந்துச்சு. ஆனால் இப்போ டிலே பண்ணி வச்சிட்டிங்க. ஸோ லேட்டாக வச்சாலும் ஸோ கரெக்டான டேட்டில் நல்ல டேட்டில் வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள்ண்ணா. ஸோ நம்ம டீமை பற்றி சொல்லுங்கள். வன்னியன் விடுதி டூ டீமு எப்போயில இந்த ஸ்டார்ட் பண்ணி இந்த கிரிக்கெட் ஜேர்னி ஸ்டார்ட் ஆனிச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் எல்லோரும் வந்து ஒரு இருபது வருஷம் விளையாண்டுக்கிருக்கோம்.
ஆ
அதுக்கு முன்னாடிலேருந்து இருக்குது. அவங்கெல்லாம் இப்போ விளையாடுறதில்ல, எல்லாம் குடும்ப பொறுப்பு, பல பிரச்சனை, இது பர்சனல் விஷயம், அதுக்காக போயிட்டாங்க.
ஆ அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது போயிடுறாங்க.
கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி நாங்கள் விளையாண்டுக்கிருக்கோம். எங்களை பார்த்தா ஒரு நாலு பேர் தான் பழைய ஆள், மீதி எல்லாருமே இப்போ சின்ன பசங்க, பத்தொம்போது இருபது இருபத்தொன்று அந்த ஏஜ் குரூப் பசங்க தான்.
ஆ
அவங்களுக்காக தான் மேட்ச் நடத்துறது. எங்களுக்கும் அவ்வளோ வேலை இருக்குது. அதை விட்டுட்டு அடுத்த தலைமுறை நம்ம ஊர் பேரை அதுக்காக நடத்திக்கிருக்கோம் இந்த மேட்ச்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. அதே மாதிரி நம்ம வன்னியன் விடுதினா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டு தான் ஸ்பெஷல்.
ஆ புதுக்கோட்டையிலே அதிகமாக ப்ரைஸ் போட்டு நடத்துகிற ஊருன்னு சொல்லலாங்க. ஸோ ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டமாக நடத்துவாங்க.
சின்ன ஊராக இருந்தாலும் எல்லாரும் நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக பண்ணுவாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி நீங்கள் விளையாட போன மேட்ச்லேயே ஒரு மெமரபுள் மேட்ச்சு, ஸோ வின் பண்ணது லூஸ் பண்ணது எதனாலும் இருக்கலாம், ஆனால் இந்த மேட்ச் மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மேட்ச்சு.
கல்யாணம் அது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
ம் ஃபஸ்ட்டு
ஆ
கல்யாணபுரத்தில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் மூவாயிரம் தான். அதில் ஃபைனலில் போய் தோற்று ரெண்டாயிரம் வாங்கினோம். அதான் நாங்கள் ப்ரைஸ்னு வாங்கினோம் ஃபஸ்ட்டு மேட்ச்.
ஓ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ப்ரைஸ் எடுத்த மேட்ச்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு ப்ரைஸ்னு வாங்கினது. அப்போ எல்லாம் நாங்களாம் ஸ்கூல் படித்தோம்.
ஆ
லெவன்த்து இவன் டுவெல்த்து சைக்கிள்லேயே போயிட்டு விளாண்டோம்.
சைக்கிளில் போயிட்டு விளையாடுறது
ஆ
இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் கிட்ட வரும் டிஸ்டன்ஸு. அவ்வளோ தூரம் சைக்கிள்லேயே போயிட்டு விளாண்டோம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. ரீசெண்ட் டைமில் ஏதாவது நல்ல ப்ரைஸ் எடுத்த மேட்ச்சு?
சிட்டங்காடு தான்.
சிட்டாங்க.
சிட்டங்காடு கண்டினியூவாக ரெண்டு ப்ரைஸ் எடுத்திருக்கோம்.
ஓ ஓகே ஓகே.
ஒன்று ஃபஸ்ட்டு எடுத்தோம், அடுத்து செகண்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கோம்.
ஸோ அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக மரமடக்கி டோர்னமெண்ட்டு கமிட் ஆகிருந்தப்பையும் வன்னியன் விடுதி தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்திருந்தாங்க.
ம்
ஓகேண்ணா. அதே மாதிரி ஸோ நான் முக்கியமாக இந்த கொஸ்டின் ஏன் கேட்கணுன்னா, ஒரு சில பிளேயர் தான் சீனியர் பிளேயர். ஸோ பாலண்ணனா இருக்கட்டும், குமரேஷ் அண்ணன், அதே மாதிரி சதீஷ் அண்ணன்.
ம்
ஸோ அவங்கள தாண்டி மோஸ்ட் ஆஃப்லி நிறைய பிளேயர்ஸ் யங்ஸ்டர்ஸை வச்சு தான் விளாட்றீங்க. ஸோ எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க யங்ஸ்டர்ஸ், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது நல்லாவே சப்போர்ட் இருக்கு. அவங்களுக்காக தான் விளையாட போகிறோம், இல்லாட்டி போயிருக்கவே மாட்டோம் நாங்கள். அது பெருசாக கொண்டு போகிறது நம்ம ஆள் கலவரம்.
அதே மாதிரி ப்ரோ உண்மையாகவே உள்ள ஆக்டிவாக இருப்பாருங்க.
ஆ
மேட்சோட ரிசல்ட் எதுவானாலும் உள்ள ஃபீல்டர்ஸு அண்ட் பேட்ஸ்மேன்ஸை சப்போர்ட் பண்ணி எப்போவுமே பேசிக்கிட்டே இருப்பார்.
ஆமாம்,
ஸோ நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ நம்ம டீமை பற்றி. ஸோ எப்போவுமே உள்ள ஒரு ஆரவாரம், பிளேயர்ஸை உற்சாகப்படுத்தி இருக்கிறது நீங்கள் தான். ஸோ வன்னியன் விடுதி டீமை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இவர் தான் சொல்லுவார், கீப்பர் நிற்கிறவன் தான் பேசணும், அவன்கிட்ட தான் மேட்ச் இருக்குன்னு.
ஆ
அதனால பேசிகிட்டே இருக்கிறது எல்லாரும். நம்ம நமக்கு மட்டும் தெரியும் பதினோரு பேரும். அதனால எல்லாரையும் அழைச்சி பேசி.
க்ளோஸாக பழகுறது இவனை தான் பழகுவாங்க.
ஆ
அதனால இவனை இது பண்ணி கொஞ்சம் நல்லா பூஸ்டாக கொண்டு போவாங்க.
ஓகேண்ணா. அதே மாதிரி பர்சனலாக இன்னொரு கொஸ்டின், என் ஒன்றுமே தெரியாத பையன் மாதிரி பின்னாடி நிற்கிறான், அப்படியே முன்னாடி வாங்க தருண்.
தருண் வாங்க வாங்க.
தருண் ஸோ உண்மையாகவே ஒரு ப்ராமிசிங் சூப்பரான ஒரு யங்ஸ்டரு. நிறைய டோர்னமெண்ட்டில் குவாலிட்டியான பேட்ஸ்மேன்ஸுக்கு எகெயின்ஸ்டாக குவாலிட்டியாக நிறையா விக்கெட்டு அண்டு டாட்டு நிறையா பதிவு பண்ணிடுவார். ஸோ தருணை பற்றி சொல்லுங்கள். ஸோ வன்னியன் விடுதிக்கு அவர் எப்படிப்பட்ட ஒரு பிளேயர்?
தருண் வந்து இப்போ ரீசெண்டாக தான் விளையாட ஆரம்பித்தான் கிரிக்கெட், ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்ப சின்ன பையனாக இருந்தான். ஆனால் அவனோட கையில் அந்த தரம் வித்தை இருக்குது. நல்ல பேஸ் போடுவான், நல்ல லென்த்து போடுவான், சொல்கிறத கேட்டுக்கிடுவான்.
என்ன இதுக்கு முன்னாடி நல்ல பவுலர்ஸ்லாம் இருந்தாங்க. தருண் தருண் அளவுக்கு எல்லாமே நல்ல பவுலர்ஸ்லாம் இருந்தாங்க.
ஆ
அப்போ இந்த சேனல் எதுவுமே இல்லை, அதனால யாருக்குமே தெரியல அதை பற்றி. நம்ம ஊர்லேயே கண்டினியூவாக ரெண்டு மூணு பவுலருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கடுத்து தருண் வரான்.
அவங்க நேம் சொல்லிடுங்கண்ணா.
வினோத்னு ஒருத்தர் இருந்தார் லெஃப்ட்டு.
ம்
நல்லா வெயிட் பண்ணுங்க.
அப்புறம் லெஃப்ட் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் இப்போ கால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
ஆ
இன்னொரு பவுலர் யார்? தருணுக்கு அப்புறம் புதுசாக நம்ம பையன் நல்லா போட்டுக்கிட்டு இருக்கான். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிரவீன் பாட்கான் செல்லமாக
இன்னொரு குட்டி பவுலர் நேம் சொல்லிடுங்கண்ணா. ஆ பிரவீன் அங்கே எல்லா மேட்சுமே கடைசி ஒரு போட்டாருன்னு நினைக்கிறேன் பிரவீன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை
கோச்சா சரவணன்.
வெளியில் வெளியில் கொண்டு போய் விட்டது இவர் தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேட்சுக்குன்னு சிட்டங்காடு கூட்டி போனது இவர் தான்.
ஆ
அறிமுகப்படுத்தி விட்டது இவர் தான். கோச்சர் சரவணன் எங்களுக்கு.
ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்டயும் ஒரு கொஸ்டின்ண்ணா. ஸோ ஃபஸ்ட் டைமு நீங்கள் தான் வெளியில் விளாட்றதுக்கு கூட்டிகிட்டு போனேன்னு சொன்னாங்க, அதனாலே பர்சனலாக கேட்குறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வன்னியன் விடுதி ஸோ மேட்சஸ் டோர்னமெண்ட்டுன்னு விளையாட போனதுக்கும் இப்போவும் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்போ வந்து அவ்வளோதுக்கு பயலே கிடையாது.
ஆ
நான் நாங்களாம் வந்து அப்போல்லாம் வந்து ஒரு ஊர் கிடையாது. நாங்களாம் ஓப்பனாக ஸ்கூல் படிக்கும் போது எல்லோரும் விளாட்றது.
ஆ
ஏஜ் மேட்ச் ஏஜ் மேட்ச் விளையாடுவான்.
நாங்கள் டென்த்து படிக்கும் போது டென்த்து, லெவன்த்து படிக்கும் போது லெவன்த்து, டுவெல்த்து படிக்கும் போது டுவெல்த்து, இப்படியே விளாண்டு பழையாச்சு.
ஓகே
இப்போதைக்கு பார்த்தோம்னா இப்போதைக்கு ஓகே, ஓரளவு நல்லா விளாட்றாங்க.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
அதே மாதிரி எங்களுக்கு ப்ரைஸ் கொடுத்து அந்த கோயில் நிகழ்ச்சி சரி, எல்லாமே சரி, எல்லாமே சப்போர்ட் பண்ணி இவர் எனக்கு மாமா தான். இவர் துறை முன்னாடி தலைவராக இருந்தார். இப்போ ஏபி சேகர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சிங்கப்பூரில் இருக்கார்.
ம்
வெற்றி செல்வம்னு இருக்கார். இன்னும் குறிப்பிட்ட நேம் பிடிக்க குறிப்பிட நாகநாதர் இருக்கார். நேம் குறிப்பிடாத சில பேர் இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப கன்சிஸ்டண்டாக பண்ணிட்டு இருக்காங்க அதை.
ஓகே. ஓ, எவ்ரி இயர் நீங்கள் எந்த ஃபங்க்ஷன் நடத்தினாலும் அதுக்கு அவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிருக்காங்க.
பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி உங்கள்கிட்ட சதீஷ் அண்ணன்ட்ட முக்கியமான கொஸ்டின், குமரேஷ் அண்ணன் பாலண்ணன் அவங்கள பற்றின ஒப்பீனியனு. உள்ளே விளையாடும் போது ஒரு சில நேரம் காரசிரமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஜாலியாக வெளில வந்தோன்னா ஜாலியாக பேசிக்கிறப்பீங்க. ஸோ அவங்கள பற்றி சொல்லுங்கள், எப்படி என்னென்னு.
அது மேட்ச்னா அதுக்கு அங்கிட்டு போயிட்டா மேட்சுக்குள்ளே தான் இருப்போம். வெளியில் வந்துட்டா நாங்கள் நாங்களாக மாறிப்போம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. பாலண்ணனை பற்றி.
அதான் சொல்கிறேன், அதுக்கு அங்கிட்டு போயிட்டா அதுக்கு அங்கிட்டு போயிட்டா மேட்சுக்குள்ளே ஃபுல்லாக இருப்போம்.
இந்த கொஸ்டின் வந்து ஃபைனல் மேட்ச் பாருங்க. ஃபைனல் மேட்ச் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
எவ்வளோ சண்டைனாலும் இங்கிட்டு வந்து அதை காட்டிக்க மாட்டோம்.
இல்லை நானே சொல்கிறேன், அந்த கோட்டுக்குள்ளே போயிட்டா மேட்ச்சு எதுவாக இருந்தாலும் மேட்ச் தான் முக்கியம்.
மேட்ச்சு தான் எங்களுக்கு முக்கியம்.
அதுக்கு வெளியில் வந்துட்டு அது நார்மலாக இருக்கும், அது வேற. உள்ளே போயிட்டா அப்படிதான் இருக்கும்.
ஒரு சில நேரம் வெளியில நடக்கும், அது அரை மணி நேரத்தில் சால்வ் ஆயிரும், அவ்வளோதான்.
அது அந்த சூட்டில் நடக்கிறதா.
ஏன்னா அப்பையிலேருந்து கூட இருந்துட்டாங்க.
ஓகே, மேட்ச்சில் விறுவிறுப்பும் தேவை, அதே மாதிரி சமரசமும் தேவை. ஸோ ஒற்றுமையாக இதே மாதிரி every year every year tournament நடத்துங்க, நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக அதே மாதிரி எங்களுக்காக நீங்கள் வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. நன்றி நன்றிண்ணா. பண்ணால் வந்துடும் கண்டிப்பாக. ஓகே, நன்றிண்ணா.